السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. சூழ்ச்சிக்காரன் சூழ்ச்சியை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை பொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கி பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் சஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய ரிலாவையும் பொருத்தத்தை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள்.
ஒரு கட்டத்தில் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் ஐந்து விஷயத்தை உங்களுக்கு சொல்லித்தரப் போகிறேன், யார் பற்றி பிடித்துக் கொள்வார் என்று கேட்ட பொழுது நான் சட்டென்று சொன்னேன், யார் சொல்லலாம், நான் உங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் ஐந்து விஷயங்களை நான் பற்றி பிடித்து பேணுக்கையாக நடப்பேன் என்று சொன்னார்கள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை கேட்டவுடன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கரத்தை பிடித்துக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஐந்து விஷயங்களை சொல்லுகிறார்கள். இத்தகில் மஹாரிம, ஹராமான விஷயங்களை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் ஹராமான விஷயத்தை விட்டு நீங்கள் தவிர்த்து கொண்டாலே வணங்கிய மக்களில் நீங்களும் இணங்கி விடுவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரெண்டாவது, நீங்கள் அல்லாஹ் எதை உங்களுக்கு கொடுத்தானோ அதை போதுமாக்கிக் கொள்ளுங்கள். அப்படி போதுமாக்கிக் கொண்டால் மக்களிடத்தில் நீங்கள் யாசகம் செய்ய மாட்டீர்கள், பிறரிடத்தில் நீங்கள் எதையும் எதிர்பார்க்க மாட்டீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு அடுத்து மூன்றாவதாக சொல்கிறார்கள், வஹ்சின் ஜாரக்க, உங்கள் அண்டை வீட்டுக்கார அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட ரொம்ப கண்ணியமா நடந்துக்குங்க, நல்லுபகாரம் செய்யுங்கள். அப்படி செய்தால் நீங்கள் மோமினாக ஆகிவிடுவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிட்டு சொல்றாங்க. நாலாவதாக சொல்கிறார்கள், உங்களுக்கு எதை விரும்புவீர்களோ அதை பிறருக்கு நீங்கள் விரும்புங்கள், உங்களுக்கு எதை நேசிப்பீர்களோ அதே பிறருக்கு நேசியுங்கள். அப்படி நேசித்தால் நீங்கள் முஸ்லீமாக ஆகிவிடுவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு ஐந்தாவதாக சொல்கிறார்கள், சிரிப்பை குறைத்துக் கொள்ளுங்கள், அதிகமாக நீங்கள் சிரிக்காதீர்கள் என்று சொன்னால் அதிக சிரிப்பு உள்ளத்தை இது சாகடித்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்கிற செய்தியை செய்தினா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான மக்களே, இந்த ஐந்து விஷயங்களில் எல்லாம் முக்கியமானதுதான். அந்த ஹராமான விஷயங்களை தவிர்ப்பது என்பது இருக்கிறதே மிக மிக முக்கியம். ஏனென்று சொன்னால் உமர் அப்துல் அசீஸ், இரண்டாம் உமர் என்று போற்றப்படக்கூடிய உமர் அப்துல் அசீஸ் அவர்கள் சொல்கிறார்கள், என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் இறை ஹராமான விஷயத்தை விட்டு தவிர்ந்து கொள்வதுதான் இறை வணக்கம். ஒரு மனிதன் இரவெல்லாம் நின்று வணங்குகிறான், பகலெல்லாம் நோன்பு பிடிக்கிறான், இவனை விட யார் அல்லாஹ் ரசூல் எதை தடுத்தார்களோ அதை தவிர்த்து கொள்கிறாரோ அவர்தான் உண்மை முத்தகி என்பதை நமக்கு உமர் அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, ஹராமான விஷயத்தில் நாம் பேணிக்கையாக இருக்க வேண்டும். ஹராமான விஷயத்தில் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் இருக்கிறதே ஆசாபாசமான உலகம்தான். நாம் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் இன்னும் வேண்டும் வேண்டும் என்கிற மனதைத்தான் இறைவன் படைத்திருக்கிறான். இப்ப இந்த உலகத்தில் போதும் என்கிற மனம் வர வேண்டும் என்று சொன்னால், இறைவன் நமக்கு எதை கொடுத்தானோ அதை நாம் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி போதுமாக்கி கொண்டால், நாம் தவறான செயல்பாடுகளுக்கு ஈடுபடுவதோ அல்லது வியாபாரத்தில் திருடுவதோ அடுத்தவன் பொருளை ஆட்டை போடுவதோ அல்லது பொய் பேசி சம்பாதிப்பதோ இதுவெல்லாம் நமக்கு தேவை இருக்காது. ஏனென்று சொன்னால், இறைவன் கொடுத்ததை கொண்டு எப்பொழுது போதும் என்கிற நிரப்பமான மனது நமக்கு வந்து விடுகிறதோ அப்பொழுது நமக்கு எல்லாம் கிடைத்து வருவதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நாளைக்கு மறுமையில் ஒரு மனிதன் மலை அளவிற்கு நன்மைகளை கொண்டு வருவான். எல்லோரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு நன்மைகளை கொண்டு வருவான். ஆனால் கடைசியில் அவன் கொண்டு வந்த மலை அளவுக்குள்ள நன்மை இருக்கிறதே, காற்றில் வீசப்பட்ட புழுதிகள் எப்படி பறக்கிறதோ அதுபோல் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன பொழுது சௌபான் ரலியல்லாஹு கேட்கிறார் கேட்கிறார்கள், யார் சொல்லலா, அது யார் என்று, அது என்ன செயல் என்று நீங்கள் சொல்லி தந்தால் நாங்கள் அதை விட்டு நாங்கள் தவிர்த்து கொள்வோமே என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஹராமான விஷயங்களை யார் செய்கிறார்களோ, பிறருக்கு யார் தொந்தரவு கொடுக்கிறார்களோ, பிறருக்கு யார் அநியாயம் செய்கிறார்களோ, இவர்கள் இவர்கள் இவர்களை இவர்கள்தான் அப்படிப்பட்டவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார். ஏனென்று சொன்னால், மலை அளவுக்கு நன்மை கொண்டு வருவான். இறைவன் கேட்பான், இவன் யாருக்காவது ஏதாவது துரோகம் இழைத்தானா என்று கேட்பான். ஒருவன் சொல்வான், யா அல்லாஹ், அவன் வீடு கட்டிருக்கிற பொழுது ஒரு ஜான் அளவுக்கு என்னுடைய இடத்தை பிடித்துக் கொண்டான் என்று சொல்லுகிற பொழுது அல்லாஹ் மலையளவுக்கு கொண்டு வந்த நன்மையிலிருந்து அவனுக்கு எடுத்து கொடுத்து விடுவான். வேறு யாரும் இருக்கிறார் என்று கேட்கிற பொழுது ஒருவர் சொல்லுவார், யா அல்லாஹ், அண்டை வீட்டில் இருந்தேன், எனக்கு எப்பொழுதும் தொந்தரவு கொடுத்து கொண்டே இருந்தான், இவனால் இரவெல்லாம் எனக்கு தூக்கம் வராமல் இருந்தது என்று சொல்லுவான். அல்லாஹ் சொல்லுவான், அப்படியா, இதோ நன்மை வைத்துக் கொள் என்று சொல்லி அல்லாஹ் நன்மையை கொடுத்து விடுவான். யா அல்லாஹ், இன்னொருவன் இருக்கிறான், இவன் என பொழப்புக்கு வேட்டு வைத்தான், எனவே இவன் எனக்கு நிறைய துரோகம் செய்தான் என்று சொல்கிற பொழுது அல்லாஹ் இப்படி ஒவ்வொன்றாக கேட்டு கேட்டு அவன் இருக்கக்கூடிய நன்மையெல்லாம் கொடுத்து விட்டு அவன் மீர் மீர் மீண்டும் பலருக்கும் நன்மை கொடுக்க வேண்டிய சூழல் இருக்கிற பொழுது நன்மையெல்லாம் காலியாகிவிடும். என்ன செய்வான் என்று சொன்னால், யார் யார் இவனால் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் பாவங்களை எல்லாம் எடுத்து நன் மலையளவுக்கு நன்மை கொண்டு வருவானே, அவனுக்கு கொடுக்கப்படும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நன்மை மலையளவுக்கு கொண்டு வந்தவன் கடைசியில் பாவமலையை சுமந்து கொண்டு செல்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தருகிறார்கள். எனவே அருமையான மக்களே, இறைவன் நம்மை விட்டு பார்ப்பான், நாம் நம்மை விட்டு பார்ப்பான். நாம் அடுத்தவரை தொட்டு பார்த்தோம் என்று சொன்னால், இறைவன் ஒரு சனப்பொழுது நாடிவிட்டான் என்று சொன்னால் யாரை எந்த சூழ்நிலைக்கு மாற்றுவான் என்று நமக்கு தெரியாது. எனவே முடிந்த வரைக்கும் வாழுகிற காலத்தில் யாருக்கும் இடையூறு கொடுக்காமல், யாருக்கும் தொந்தரவு கொடுக்காமல், எந்த பிரச்சனைக்கும் போகாமல் நாம் அல்லாஹ்வை வணங்கினோமா, மனைவி மக்களை நாம் பார்த்தோமா, நாலு பேருக்கு நல்லது செய்தோமா என்கிற ஒரு கோட்பாடில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் நாம் ஜெயசீலர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மக்களுக்கு பலனுள்ள மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.